நடக்கிறது christmas விழா, நடத்துறது இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர். இதுதான் நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ் சொன்னது மாதிரி திராவிட மாடல் அரசு இதுதான். எப்பொழுதுமே நம்மளோட சேகர் பாபு அவர்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து வழிகாட்டக்கூடியவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் மதிப்பிற்குரிய tamilnadu சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். அதே போல நம்முடைய கிறிஸ்துவ நல்லிணக்க இயக்கத்தினுடைய தலைவர் இனிக்கே இருதயராஜ் அவர்களும், கழகத்தினுடைய சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவினுடைய செயலாளர் சுபேன்கான் அவர்களும் இணைந்து இன்றைக்கு இந்த விழாவை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். சேகர் பாபு, பீட்டர் அல்போன்ஸ், இனிகோ இருதயராஜ், சுபேர்கான் இணைந்து நடத்தும் இந்த christmas பெருவிழா இது ஒரு சமத்துவ பெருவிழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்காகவே இவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நம்முடைய இந்திய நாடு என்பது பல்வேறு மதத்தை பின்பற்றுகிற மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய நாடு. வேற வேற நம்பிக்கைகள், மத நம்பிக்கைகள் இருந்தாலும் அது அவங்களுக்கு சொந்தமானதாக இருக்குமே தவிர மற்றவங்களுக்கு எதிரானதாக இருக்காது. ஏன்னா எல்லா மதமும் அன்பை மட்டும்தான் வலியுறுத்தி சொல்லுது. எந்த மதமும் வேறுபாட்டை போதிக்கிறது இல்லை. அதனாலதான் கழக சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பில் நடக்கிற இந்த christmas பெருவிழாவுக்கு மத நம்பிக்கையாளர்களும் வந்திருக்கிறாங்க. பேராசிரியர் உட்பட இந்த மேடையை பாருங்க. மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீ சிவஞான பாலசுவாமிகள், மேனாள் நீதியரசர் என் பாஷா அவர்கள், நாம் எல்லோரும் ஒத்துமையா சகோதரர்களாக இருக்கிறோம். இந்த ஒத்துமை உருவாக இன்றைக்கு நாம் கூடியிருக்கிறோம். ஆனால் இந்த ஒற்றுமை உருவாகிறத சிலரால் சகித்துக்க முடியல. அரசியல் லாபங்களுக்காக பயன்படுத்தவங்களால மத ஒற்றுமையும் மத நல்லிணக்கத்தையும் ஏத்துக்க முடியல. அதனாலதான் இந்த ஒற்றுமையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த பாடுபடுற திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அந்த வகுப்புவாத சக்திகளுக்கு பிடிக்கல. நம்மளோட திராவிட மாடல் ஆட்சியில் எல்லா பிரிவு மக்களும் அமைதியா நல்லிணக்கத்தோடு வாழுறாங்க. இதை தடுக்க ஒரு கூட்டம் தவியா தவிக்குது. ஆனா உண்மை என்னன்னா, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த கூட்டத்தால இந்த மண்ணில் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. ஒரு மனிதன் தன் மேலையும் அன்பு செலுத்தணும், பிற உயிர்கள் மேலையும் அன்பு செலுத்தணும் தான் எல்லா மதங்களும் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவோட போதனைகளும் அப்படித்தான் போதிக்குது. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். சமத்துவம், சகோதரத்துவம், ஒற்றுமை, இரக்கம், நீதி, தியாகம், பகிர்தல்னு இயேசு கிறிஸ்து இந்த மனித குலத்துக்கு கற்றுத்தந்த மதிப்பீடுகளை வரிசைப்படுத்த முடியும். மனிதர்கள் அனைவரும் சமந்தாங்கிறது சமத்துவம், யாரையும் வேற்றுமையாக பார்க்காதங்கிறது சகோதரத்துவம், அனைவருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் ஒற்றுமை, ஏழைகள் மீது கருணை காட்டுறதுதான் இரக்கம், அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறது தான் நீதி, மற்றவங்களுக்காக வாதாடுவதுதான் தியாகம், உன்னிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் பகிர்தல். இதையெல்லாம் நம்முடைய கிறிஸ்துவம் சொல்லுகிறது. இந்த உன்னதமான குணங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் இருந்தா அதுதான் சமத்துவ நாடாக அமையும். இங்கே சிலர் குறிப்பிட்டு சொன்னார்கள், அண்மையில Chennai யிலும் சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களையும் வெள்ளம் வந்தப்போ மக்கள் எல்லோரும் அரசோட சார்பில் நிவாரணப் பொருட்களை வழங்கணும். உண்மையான அக்கறையோடு செஞ்சோம். அமைச்சர்கள் இருந்து அதிகாரிகள் வரைக்கும் மக்களோட மக்களா களத்திலிருந்து செயல்பட்டாங்க. அதுல இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சேகர் பாபு அவர்கள் 24 மணி நேரமும் மக்களோடு மக்களாகவே இருந்து பணியாற்றினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதே மாதிரி தான் திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள் எல்லாரும் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சாங்க. சமூக சேவைகளுடைய அமைப்புகளை சார்ந்தவங்க, தன்னார்வ தொண்டர்கள்னு எல்லோரும் உங்களுக்காக உழைச்சாங்க. மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படும்னு அறிவிச்சோம். அறிவிச்சு 2 வாரத்துக்குள்ள கொடுத்த ஆட்சி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. நான் வரும்போது தொலைபேசியில் அதிகாரிகிட்ட கேட்டுட்டு இருந்தேன், chennai சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு அறிவிச்சோமா எவ்வளவு பேருக்கு இது வரைக்கும் போயிருக்குன்னு கேட்டேன். 98% போயிடுச்சு இது வரைக்கும். மீண்டும் சிலர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு வரல, எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி 5 லட்சம் பேர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கையும் விரைவில் பரிசீலிக்கப்பட்டு உரிய வகையிலே வழங்கப்படும் என்பதை உறுதியாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வரட்டும்னு காத்திருக்கலாம். ஆனா ஒன்றிய அரசு இன்னும் நிதி தரலன்னு காரணம் சொல்லாம உடனடியாக கொடுத்தோம். இதுக்கிடையில தான் தென் மாவட்டங்கள்லையும் மழை வெள்ளம் வந்துருச்சு. அந்த மக்களுக்கும் நேற்றைய தினம் இழப்பீடு அறிவிச்சிருக்கிறேன். அவங்களுக்கும் விரைவில் கொடுக்க போகிறோம். அந்த மக்களை போய் நான் பார்த்தப்போ அரசு இயந்திரம் உடனடியாக செயல்பட்டு எங்களை காப்பாத்துச்சுன்னு சொன்னாங்க. அது மகிழ்ச்சியா பல்வேறு சோதனைகளுக்கு இடையில தவிச்சுக்கிட்டு இருக்கிற அல்லல்கள் இன்னல்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் எங்களை இன்முகத்தோடு வரவேற்றாங்களே, அந்த காட்சியை பார்த்தப்போ நான் புல்லரிச்சு போனேன். ஆனா இன்னைக்கு அர்த்தமில்லாமல் குறையில் சொல்றாங்க. நூற்றாண்டு காணாத மழை பெய்கிறப்போ இது மாதிரியான பேரிடர் ஏற்படுகிற நேரத்தில் அரசுக்கு உதவியாக அது எந்த கட்சியாக இருந்தாலும், எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக இருந்தாலும் துணை நிற்கணும். அரசு கூட இருந்து மக்கள் பணி ஆற்றி இருக்கணும். அப்படி யாராவது வந்தாங்கன்னா கேட்டீங்கன்னா இல்லை. கொரோனா காலகட்டத்திலேயே ஆட்சியில் இருந்தப்பவே இல்லை. அப்பவே எதிர்கட்சியாக இருந்த திமுக தான் முன்னின்று ஒன்றிணைவோம் வா என்ற திட்டத்தை அறிவிச்சு செயலாற்றினோம். அதை நீங்கள்லாம் மறந்திருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி நேரத்திலையும் மலிவான அரசியல் செய்ய முன்னாடி வந்துடுறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விழாவில் பேசின பழனிசாமி அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலானாக அதிமுக தான் அப்படின்னு பேசியிருக்கிறார். சிறுபான்மை மக்கள் மேல் அவருக்கு திடீர்னு பாசம் பொங்குது. நான் கேட்கிறேன், குடியுரிமை திருத்தச் சட்டம், காஷ்மீர் சிறப்புரிமை ரத்து, முத்தாலாக் எல்லா சட்டங்களையும் கண்ணை மூடிக்கிட்டு ஆதரிச்சவர்னு தெரியும் பழனிசாமி. கூட்டணி தர்மத்திற்காக ஆதரிக்க வேண்டியதாக இருந்ததுன்னு சப்பை கட்டு கட்டினார். இப்போ பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு ஒரு கபட நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறார். பாஜக எதிர்த்து ஒரு வார்த்தையாவது பேசியிருக்கிறாரா? இல்லையே. இவருடைய நாடகத்தை எல்லாம் பார்த்து மக்கள் யாரும் நிச்சயமாக சொல்கிறேன் ஏமாற மாட்டார்கள். இந்தியா கூட்டணி தான் அடுத்த ஆண்டில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றிய அளவிலே ஆட்சி அமைக்கும். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைய நாம் ஒன்றிணைந்து உழைக்கணும். நீங்கள் ஆதரவு தரணும். மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய christmas வாழ்த்துக்களை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.